சாதாரணமா இருக்கிறப்போ சொன்ன நமக்கு இலக்கியம் முட்டாள ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டுலயே அவன் செவிடாக்கு மேல போயிட்டான் எழுதுறான் இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இதை பத்தி சொன்னேன் சொல்ல போய் இது அடுத்த பத்தி அதுக்கு அந்த பொண்ணு ஒரு பையனை பிடிச்சி உட்கார்ந்துட்டு நமக்கு சரியா படிக்க தெரியல ஆண்டு நாள் இது குற்றம் சொல்றோம் அவன் ஜெயிலா விட்டு போனது தப்பு தான் அது அவன் இல்ல தப்பு இல்ல கண்ணக கவர்ச்சியா இல்ல அதாவது புடிச்ச கண்ணுக்கு அழகா இல்லையா அவன் அப்படியே சொன்னான் பச்சை காசு நினைச்சேன் ஒரு வேலை கொடுத்துருக்காங்களே கவர்ச்சியா இல்லை அதனால அவன் அவன் பின்னால போயிட்டான் உங்க வீட்டுக்கார இருக்கா நீங்க கவர்ச்சியா இல்லாட்டா அந்த போயிட வேண்டியது நீங்க தள்ள முடியாம உப்பு போட்டு சாப்பிடாம கீழப்படுத்திக்க வேண்டியது ஏண்டா படிச்சிருக்கிறேன் என்ன என் புருஷன் நான் கவரிச்சியா இருந்தேன் என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதே மாதிரி இருக்கிறேன் நீயா பயிற்சின்னா அசுத்தம் சுத்தமா இருக்கக்கூடாது பெண்கள் நான் யோசனை சொன்னேனே எவ்வளவு வேற நேரம் இருக்கும் பள்ளுவோம் பாடுனா என்னமோ

அவங்க படி கொடுத்து பாடம் என்ன தெரியுமோ பையன் என்ன படிக்கிறான் இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது அந்த நாட்டுக்காரங்க சுத்த காத்து முறாந்து பசங்க அவனுக்கு இத்தனை கடவுள் அவன் கடவுளுக்கு இத்தனை பொண்டாக்கி அவன் கடவுளுக்கு இத்தனை வப்பாச்சி அவன் கடவுளுக்கு வருஷத்து கல்யாணம் அது தேவையா வீட்டுக்கு போகும் இவ்வளவு காட்டு மறாஞ்சு பசங்க உள்ள நாடு இந்தியா யார் இங்க நாடு வெங்காய நாடு தமிழ்நாடு வெங்காயம் வந்தது காதுக்குள்ள அவன் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லவா உன்னுடைய நாட்டு யோகி தெரியும் இங்க பாடி போட்டா போதுமா அங்க போனாலும் தேர் போட்டது காது இல்ல ஏன் சொல்றேன்னா துணியில் மக்கள் மக்களுடைய நன்மை பற்றி கவலை எடுத்துக்கிறது இல்லை